அம்மா அடி, எம்மா பெரிய ஸ்கூலு, ஃபீஸ் எல்லாம் அதிகமா இருக்குமா? பெரியம்மா அவ்வளோலாம் இருக்காது பெரியம்மா, நாங்க தானே படிக்கிறேன். இல்ல நம்ம பிள்ளைய மேற்படிப்பு படிக்க போகுது இல்லையா, அதனால கேக்குறேன். எது உன் பிள்ளை 10வதுல இருந்து 11வது போறான், அது உனக்கு மேற்படிப்பு. சோபி, ஏய் சும்மா இருடி. அவனே இப்பதான் படிக்கணும்னு ஆர்வத்தோட வந்திருக்கேன், அவனையே குத்தம் குறை சொல்லுவா. இவளை இங்கேயே துரத்தி விட்டுட்டு வாமா, இவனெல்லாம் உள்ள கூட்டிட்டு வராத. சரி சரி வாங்கக்கா உள்ள போவோம். இப்படியே நின்று பேசிக்கிட்டே இருந்தா அப்புறம் அங்க எல்லாரும் வாங்கிருவாங்க. சதீஷ் உள்ளப்பா, வெளியில இல்ல. தெரியும் சும்மா திரும்பி பார்த்தேன். இந்த அம்மா வேற கட்ட பைய தூக்கிட்டு வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா. Excuse me, stop stop stop. டேய் சதீஷ், இந்த பிள்ளை என்னடா சொல்லுது? உங்களை என்ன நிக்க சொல்றாங்க, எங்களை மட்டும்தான் கூட்டிட்டு போவாங்களாம். எம்மா அவங்க அப்படிலாம் சொல்லல, நம்ம எல்லாரையுமே நிக்க சொன்னாங்க. Ma'am, what you want ma'am? Satish இப்போ என்ன சொல்றாங்க? What do you want? வாண்ட்னா என்ன? வாண்ட்னா இவன் சொல்றதுக்குள்ள விடிஞ்சிரும். உங்களுக்கெல்லாம் என்ன வேணும்னு கேக்குறாங்க. எனக்கும் தெரியும், உங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி எப்படி சொல்றதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அடியே சத்யா, போய் அவங்களுக்கு நம்ம அட்மிஷன் போட வந்திருக்கோம்னு சொல்லு போ. We have all come to the admission of both. Okay ma'am, admission is here, but students only allowed. Other members are not allowed. Other members are waiting for the ground. Okay ma'am, thank you. What is that bag? எத்தனையோ வாட்டி சொன்னேன், வீட்ல வச்சுட்டு வா வீட்ல வச்சுட்டு வா. கேட்டாளா எங்க அம்மா? ஒரு இடத்துல அந்த கட்டப்பைய தூக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா. எம்மாடி, இது வந்துட்டு மத்தியானத்துக்கு சாப்பாடு எல்லாத்தையும் வச்சு கொண்டு வந்திருக்கேன். இங்க சாப்பாடு கிடைக்குமோ கிடைக்காதோ, பிள்ளையெல்லாம் வருது இல்லையா, அதனால. What ma'am, lunch bag? This is lunch bag? Some things in the bag ma'am. Okay okay, students only follow me. Sathish, Shalini, இந்த மேமை ஃபாலோ பண்ணி போங்க, அவங்க உங்களை கூட்டிட்டு போவாங்க. ஐயோ, போற வழியில ஏதாவது கேள்வி கேட்டா என்ன சொல்லுவேன் நானு? என் நிலைமையை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. Come on students, follow me.
போச்சு, நீ தான் கீழே தள்ளி விட்ட. அடி இங்கே பாருடி நடக்கிற கூத்த. இந்த பிள்ளை கீழே தள்ளி விட்டு அந்த பிள்ளை ஓடுது. அது யாரு? நம்ம லட்சுமி அக்கா மாவ தானே? அட ஆமா, அந்த பிள்ளை என்ன இப்படி பண்ணிட்டு போகுது? ஒருவேளை லட்சுமி அக்காவும் வந்திருப்பாளோ? இருக்கும், பூவை சேர்க்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தியா? சரி வாங்கக்கா நம்ம போவோம். ஐயோ பாவம்க்கா, அந்த பிள்ளை அழுதுட்டே இருக்கு. அவங்க அம்மா எங்கே போச்சு? இந்த பிள்ளைய பாரு, மின்னல் வேகத்துல ஓடுறத. ஜில்லு, ஜில்லு என்னாச்சு? ஐயோ என்னாச்சு உன் பிள்ளைக்கு? யார் அடிச்சா? எப்ப நீ அடிச்ச என் பிள்ளைய? எத்த நான் இல்ல, லட்சுமி அக்கா மவ ரோசி தான் அடிச்சா. இந்த பிள்ளைக்கு எப்ப பாரு இதே வேலை, என் பிள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன். எங்க இருக்காங்க அவங்க? கிரவுண்ட்ல. ஜில்லு வா. போன பிள்ளை என்ன காணமே, என்ன பண்றான்னு தெரியல. இன்னும் அந்த பெரிய பொண்ணையும் உமாவையும் வேற காணோம். ஏதோ வாங்கிட்டு வரேன் காணும் போனாலும் இன்னும் காணோம். இவளுகளெல்லாம் வச்சுக்கிட்டு எங்கே பண்ண? என்னாச்சு? ஏன் இப்படி ஓடியார? என்னாச்சு? ஏன் இப்படி ஓடியார? என்ன எங்கிட்ட கீழே விழுந்துட்டியா? என்ன கீதா என்னாச்சு? வாங்க. அம்மா அம்மா. கீதா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் முன்னாடியே என் பிள்ளைய அடிப்ப? அவன் என் பிள்ளைய அடிச்சு அழுக வைக்கும் போது இப்ப நானும் அப்படிதான் அடிப்பேன். இங்க பாரு கீதா, சின்ன பிள்ளைய விளையாடுறது இல்ல, இதெல்லாம் ஒரு சகஜம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு வந்து கத்துற வேலையெல்லாம் வச்சுக்காத. உங்க பிள்ளைய அடிச்சா உங்களுக்கு தெரியும், என் பிள்ளைய அடிச்சு அழுக வச்சதுக்கு நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? ஏம்மா, இது ஒரு சாதாரணமான விஷயம். இதுக்கு போயிட்டு வந்து சின்ன பிள்ளையாதும் அவங்க அம்மா முன்னாடியே கையை போட்டு அடிக்கிற. அப்படி பண்ணாதானே எனக்கு எப்படி வலிக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும், அதனாலதான்.
இந்த கஞ்சலட்சுமி அக்கா ஒரு 100 ரூபா தான் கொடுத்துருக்கு. இதை வச்சு என்ன பண்ண முடியும்?
இவ்வளவு வாங்கியிருக்கியே, இது பத்தாதா? சரி சரி, முறைக்காதவா.
போகையில எப்படியாவது ஒரு ஹோட்டல்ல மதிய சாப்பாடை முடிச்சுட்டு போயிடணும். வீட்டுல போய் சமைக்கிறதுக்கெல்லாம் நேரம் இருக்காது.
நீ லட்சு கிட்ட பேசி மத்தியானத்துக்கு சாப்பாடு எப்படியாவது வாங்கிரு பாப்போம்.
நான் மட்டும் முடியாது பெரிய பொண்ணு, நீயும் கேளு, அப்பதான் வாங்கி தருவாங்க.
சரி சரி பாப்போம் வா.
எக்கா, உங்க பிள்ளைய முதல்ல மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, இல்லைன்னா நான் போக மாட்டேன் பாத்துக்கோங்க.
என்னத்துக்கு இவ மன்னிப்பு கேட்கணும்னு நிக்கிறா?
என் பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சு அழுக வச்சுக்கிட்டு இருக்கா, அவளை பாத்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமா? முதல்ல மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அக்கா. இங்க பாரு பெரிய பொண்ணு, நீ இதுல எல்லாம் தலையிடாத, உனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
இங்க பாரு வைக்கோல் மண்டை, இப்ப மட்டும் நீ கிளம்பல உன் மண்டையில இருக்க அந்த வைக்கோலை பொறிச்சு மாட்டுக்கு போட்டுருவேன் பாத்துக்க.
இங்க ஏதோ பெரிய சண்டை நடக்குது போல. இதெல்லாம் போய் நம்ம தின்னுபிட்டு அப்புறமாட்டி வந்து பாப்போம் என்னன்னு.
ஏய்,
என்ன பெரிய பொண்ணு?
இங்க எவ்வளவு பெரிய கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, நீ இங்க கூட்டத்துல இருந்து எஸ் ஆகுற. மூடிக்கிட்டு இங்க நில்லு.
இவளுக்கிட்டெல்லாம் பேச முடியாது. எலும்புடி, ஊரு பிரச்சனை இழுத்துக்கிட்டு வரா. அக்கா விடுங்க, சின்ன பிள்ளை ஏன்னா அப்படிதான் இருக்கும். எனக்கு இந்த பிஸ்கெட்டு தான் கிடைக்கல. அட்லீஸ்ட் உங்களோட லைக்காவது கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மக்களே. கூடவே ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சிருங்க.
உனக்கு எவ்வளவு திமிரு, என்னையும் மாட்டி விடுற. இவளை நான் பாத்துக்கிறேன். வீடியோவை முழுசா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி மக்களே.